Ceylon தமிழச்சி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மிகவே மர்மமாகத்தான் இருக்குது. யாழ்ப்பாணத்துல மட்டும்தான் அதிகமா தமிழர்கள் வாழ்றீங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனா இந்த இடங்கள்லயும் அதிகமான தமிழ் மக்கள் வாழ்றாங்க. அதுவும் யாழ்ப்பாணத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்னும் நிறையவே வரப்போகுது. நம்மளோட Ceylon தமிழச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நான் ஏன் இந்த மாவட்டத்தை குறிப்பா சொன்ன நான்னு பாத்தீங்கன்னா, யுத்த காலத்துக்கு பிறகு இலங்கையில வாழுற தமிழ் உறவுகளும் சரி, வெளிநாட்டுல வாழுற தமிழ் உறவுகளும் சரி, இந்த இடத்தை உள்ளுக்கு வந்து நீங்க பெரும்பாலும் பார்த்திருக்க மாட்டீங்க. இந்த ஒருவரோட வாழிடமாகத்தான் இந்த இடம் காணப்பட்டது. கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, இங்க இருந்து கொண்டு அங்கேயும் பார்க்கலாம், அங்கே இருந்து கொண்டு இங்கேயும் நாங்க பார்த்துக் கொள்ளலாம். செங்கல் கட்டி இன்னும் வலிமை வாய்ந்ததாகத்தான் காணப்படுகிறது. Ceylon தமிழச்சி உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தின் நகரப்புறத்தை இன்றளவும் அழகாகவும் கம்பீரமாகவும் வைத்துக் கொண்டிருக்கும் ஆங்கிலேயர் காலத்து பழைய கச்சேரியில தான் இன்றைக்கு நிக்கிறேன். பார்க்கவே மர்மமாகத்தான் இருக்குது. முதல் நான் வரும்போது உள்ளுக்க போகலாமா இல்லாட்டி போக கூடாதான்னு தான் நிறைய யோசிச்சு கொண்டு வந்தேன் நான். இலங்கையில வாழுற தமிழ் உறவுகளும் சரி, வெளிநாட்டுல வாழுற தமிழ் உறவுகளும் சரி, இந்த இடத்தை உள்ளுக்கு வந்து நீங்க பெரும்பாலும் பார்த்திருக்க மாட்டீங்க. ஏன்னா முதல் வந்து இதை பெருசா உள்ளுக்க பாக்குறதுக்கு விட மாட்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா பெரும்பாலுமான மக்கள் வந்து வந்து இதை பார்த்து கொண்டு போறாங்க. அதுக்காகத்தான் நானும் இன்றைக்கு வந்து வடிவா சுத்தி பார்த்து உங்களுக்கும் இதை வந்து காட்டலாமண்டு என்னோட வீடியோவுல நான் சொல்லலாம்னு இருக்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லா மிஸ் பண்ணாம பார்த்துக்கொள்ளுங்க. இந்த பழைய கச்சேரிக்கு நேராக தான் அந்த புது கச்சேரியும் இருக்கு. இங்க இருந்து கொண்டு அங்கேயும் பார்க்கலாம், அங்கே இருந்து கொண்டு இங்கேயும் நாங்க பார்த்துக்கொள்ளலாம். எல்லாமே நேருக்கு நேரத்தான் இருக்குது.
நீங்க பாக்குற இந்த பழைய கச்சேரியானது ஆங்கிலேயர் காலத்துல அரசாங்க அதிபராக இருந்த ஒருவரோட வாழிடமாகத்தான் இந்த இடம் காணப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. பழைய காலத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த செங்கல் கட்டுகள் எல்லாம் பழைய காலத்துல தான் இருக்கு. இப்ப பெரும்பாலும் இந்த செங்கல் கட்டு கட்டுறதுன்றது குறைவாத்தான் இருக்குது. ஆஹ் ஆனா இப்ப மட்டுமே இந்த இடம் இந்த கட்டிடங்கள் எல்லாமே இடிஞ்சு விழாத மாதிரி யுத்த காலத்துக்கு பிறகுமே பாத்தீங்கன்னா நல்ல கம்பீரமாக காட்சி அளிக்குது. இந்த பாக்குற கட்டிடம் பாத்தீங்கன்னா இது எல்லாமே பழைய கட்டிடங்களாக காணப்படுது. இது வந்து ரொம்ப வலிமை வாய்ந்ததாக காணப்படுது. அதுலயும் பழைய கட்டிடத்துல பாத்தீங்கன்னா செங்கல் கட்டி இன்னும் வலிமை வாய்ந்ததாகத்தான் காணப்படுது. யுத்த காலத்துக்கு பிறகும் பாத்தீங்கன்னா அழகாகவும் கம்பீரமாகவும் இன்று மட்டும் காட்சி தந்து கொண்டு இருக்குது எங்களுக்கு. இதுக்கு பின்னுக்கு பாத்தீங்கன்னா வடமாகாண ஆளுநர் ஆபீஸ் இருக்கு. நாங்க இதுல நின்று கொண்டுதான் பா பார்க்கலாமே ஒழிய உள்ளுக்கெல்லாம் போய் வீடியோ எல்லாம் எடுக்க இயலாது. நான் இதுல நின்னோடனே உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பாத்துக்கொள்ளுங்க.
இலங்கையில அதிகமா வாழ்ற தமிழ் மக்கள் வந்து பெரும்பாலும் இருக்கக்கூடிய இடங்கள் பாத்தீங்கன்னா கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை இருக்கிற மக்களுக்கு வந்து பெரும்பாலும் இந்த இடம் வந்து பாக்குறது குறைவா இருக்கும். இப்படியான இடங்கள்ல இருக்கிற நீங்க யாழ்ப்பாணத்துக்கு வந்தீங்கன்னா மறக்காம முக்கியமா இந்த இடத்த வந்து பார்த்து கொள்ளுங்க. நான் ஏன் இந்த மாவட்டத்தை குறிப்பா சொன்ன நானுன்னு பாத்தீங்கன்னா இலங்கையில வாழ்ற தமிழ் மக்களும் சரி, புலம்பெயர்ந்து வாழ்ற தமிழ் மக்களும் சரி, அவங்களுக்கு தான் பெரும்பாலும் இந்த இடங்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இதையும் தாண்டி பாத்தீங்கன்னா ஆஹ் முக்கியமா நான் இந்த இடங்கள் ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா இவங்க எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொண்டு என்னோட வீடியோஸ் பாக்குறீங்க, அதனால நான் அவங்களுக்கு சொல்றேன். ஆஹ் மலேசியாவில வாழ்ற தமிழ் மக்கள், இந்தியாவில வாழ்ற தமிழ் மக்கள், சிங்கப்பூர்ல வாழ்ற தமிழ் மக்கள் எல்லாருக்குமே இந்த இடங்கள் பெருசா தெரியாது. அதனாலதான் நான் இந்த இடங்கள் எல்லாம் அவங்களுக்கு சொன்னேன். நான் யாழ்ப்பாணத்துல மட்டும்தான் அதிகமா தமிழர்கள் வாழ்றீங்கன்னு நினைக்கிறீங்க, ஆனா இந்த இடங்கள்லையும் அதிகமான தமிழ் மக்கள் வாழ்றாங்கன்றதுக்காக உங்களுக்கு சொன்னேன். நான் கச்சேரிக்கு வந்தீங்கன்னு பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னுக்கு தான் இந்த சிறுவர் பூங்காவும் இருக்குது. இங்க நிறைய சிறுவர்கள் வந்து விளையாடுவீங்க. ஈவினிங் டைம்ல எல்லாம் வரும்போது இந்த இடம் நல்ல ஒரு இடமா இருக்கும். அப்ப நீங்க இங்க வர்றவங்களும் இங்க வந்து போய் வடிவா பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இந்த உள்ளுக்கு இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நிறையவே நம்மளோட சேனல்ல வரப்போகுது. அதுவும் யாழ்ப்பாணத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்னும் நிறையவே வரப்போகுது. நம்மளோட Ceylon தமிழச்சி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங் guys.